நண்பர்கள் அனைவரையும் மெய்ம்மை வளர் கலைக்கு அன்போடு வரவேற்கிறேன். தத்துவவியல் மிக பழமையான ஒரு துறை. இன்னைக்கும் மக்களிடம் செல்வாக்கோடு உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு துறை. தத்துவவியல் இன்னைக்கு நேற்று அல்ல, அது 3000 ஆண்டுகளுக்கு முன்பே பல தத்துவ அறிஞர்கள், தத்துவ ஞானிகள் இந்த உலகத்தையும் இயற்கையையும் இயற்கையில் இருக்கக்கூடிய உயிர்களை மிக நுணுக்கமாக விசாரணை செய்து அதன் மூலம் ஒரு தத்துவ மரபை உருவாக்கியிருக்கார்கள். இந்த தத்துவ மரபின் கீழ்தான் பல்வேறு பல்வேறு துறைகள் வளர்ந்திருக்கு. கணிதம், அறிவியல், பொருளாதாரம், அரசியல், சமூகம், இப்படி பல துறைகள் வளர்ந்திருக்கு. ஆதி காலகட்டத்தில் எல்லா பற்றியும் தேடிய, இயற்கையினுடைய அமைப்பை பற்றி தேடிய, இயற்கையை பற்றி தேடிய தத்துவ அறிஞர்கள் மெல்ல மெல்ல பல துறைகளை உருவாக்கினார்கள். ஆனால் தத்துவியல் என்பது அடிப்படை மனிதனை பற்றி பேசுகிறது, இறைவனை பற்றி பேசுகிறது, உலகத்தை பற்றி பேசுகிறது, இதற்குண்டான ஒரு தொடர்புகளை பற்றி பேசுகிறது. இதுதான் தத்துவத்தினுடைய அடிப்படை. ஆக தத்துவத்தினுடைய நோக்கம் என்ன, தத்துவங்கிறது என்ன அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். தத்துவம் என்ற சொல்லிற்கு உள்ளதை உள்ளவாறு உணர்வது, அதாவது உண்மையை கண்டறியக்கூடிய ஒரு கலை அப்படிங்கிறது தான் பொருள். அதனால தான் தத்துவம் என்ற சொல்லிற்கு உண்மை, மெய்மை, உள்ளது, கருவி என்று பேசப்படுகிறது. ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்திற்கென்று ஒரு கிளைகள் இருக்குது, பூ இருக்குது, காய் இருக்குது, பழம் இருக்குது, வேர் இருக்குது, அதற்குனுடைய கிளை பல்வேறு கிளைகள் இருக்கிறது, தண்டு இருக்கிறது. இது எல்லாமே நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி ஒரு பொருளினுடைய இயல்பை, ஒரு பொருளினுடைய தன்மையை, அதனுடைய பண்புகளை தொடர்ந்து விசாரணை செய்வது, தன்னுடைய சுதந்திரமான சிந்தனையின் மூலம் தொடர்ந்து விசாரணை செய்வது, இந்த விசாரணையின் மூலம் தன்னை முழுமையான ஒரு விழிப்பு நிலையில் வைத்திருப்பது, எந்த ஒரு நிகழ்வையும் எந்த ஒரு தன்மையையுமே பொருளையுமே விழிப்பு நிலையிலிருந்து கவனிப்பது, அதுதான் தத்துவத்தினுடைய மையம். இதன் மூலம் வாழ்க்கையையும் தன்னையும் முழுமையாக உணர முடிகிறது என்று பல தத்துவ அறிஞர்கள் கருதுகிறார்கள். இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு மிக அவசியமானது தத்துவ விசாரணை தான். ஏனென்றால் இந்த வாழ்க்கை நிலையாமையை நான் யார் என்பதையும், இந்த உலகத்திற்கும் எனக்கும் என்ன தொடர்பு என்பதையும், இந்த உலக வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதையும் என்னுடைய சுதந்திரமான சிந்தனையை பயன்படுத்துவதன் மூலம், விழிப்பாக இருப்பதன் மூலமும் நடைபெறுகிறது. இந்த விழிப்பு நிலையில்தான் தன்னையும் உலகத்தையும் உயிர்களையும் நுணுக்கமாக உணர முடிகிறது. இதைத்தான் தத்துவம் போதிக்கிறது. தத்துவம் என்பதை உள்ளதை உள்ளவாறு உணரக்கூடிய ஒரு கலை என்பதுதான் தத்துவம். தொடர்ந்து பேசுவோம். என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.